The Spotted Friends, Giraffe Cow Story.
ஒட்டகசிவிங்கியும் பசு மாடும். நான் உங்க ரகுநாதன் பேசுகிறேன். நான் இன்றைக்கு The Spotted Friends Giraffe Cow Story ஒட்டகசிவிங்கியும் பசு மாடும் கதை சொல்லப் போறேன். இந்த கதை பிடித்து இருந்தால் Raghunathan Srinivasan சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்கள், லைக் பட்டனை அழுத்துங்கள். தொடர்ச்சியாக பெட சேனலை Subscribe செய்யுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம்.
ஒரு காட்டுல நிறைய மிருகங்கள் வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அங்க ஒரு பசு மாடும் ஒட்டக சிவிங்கியும் நண்பர்களா இருந்துச்சுங்க. ஒரு நாள் ஒட்டக சிவிங்க இரை தேடி போறப்ப ஒரு குழிக்குள்ள விழுந்துருச்சு. அப்ப அதுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. அடடா, இப்படி குழிக்குள்ள விழுந்துட்டோமே, நம்மளை யாரு காப்பாத்துவான்னு வருத்தப்பட்டுச்சு. நேரமாக ஆக அதோட பயம் ரொம்ப கூடிக்கிட்டே போச்சு. அடடா, நம்மள நம்ம நண்பரான பசு மாடு கூட கண்டுபிடிக்க முடியாம போயிடுமோன்னு பயந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட நம்பிக்கையை இழந்த ஒட்டக சிவிங்கி முன்னாடி வந்து நின்னுச்சு. பசு மாடு, அடடா பசு நண்பரே, என்ன எப்படி கண்டுபிடிச்சீங்க? நீங்க யாரும் என்ன கண்டுபிடிக்க மாட்டீங்கன்னு நான் ரொம்ப பயந்து போயிட்டேன்னு சொல்லுச்சு. அதை கேட்ட பசு மாடு சிரி சிரின்னு சிரிச்சிச்சு. நீதான் பனை மரம் மாதிரி வளர்ந்திருக்கையில இந்த காட்டுல எங்க இருந்து பார்த்தாலும் உன்னை கண்டுபிடிச்சிடலாம். உன்னோட பலம் என்னன்னு நீ தெரியாமையே சுத்திக்கிட்டு இருக்க. இந்த குழி சின்ன குழிதான், மேல ஏறிவான்னு சொல்லுச்சு. அப்பத்தான் அந்த ஒட்டக சிவிங்கிக்கு புரிஞ்சுச்சு. அடடா, நம்ம பயத்துல இந்த குழிய கவனிக்காம விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு அடி எடுத்து வச்சு சுலபமா வெளியில வந்துடுச்சு. அப்பதான் பசு மாடு சொல்லுச்சு, நாட்டுல இப்படித்தான் நிறைய பேரு தன்னோட பலம் புரியாம அவங்கள அவங்களே மட்டம் தட்டிக்கிட்டு முன்னேறாம இருக்காங்கன்னு சொல்லுச்சு.